அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நம்ம சந்தோஷ் KVS YouTube channel தம்பிங்க வந்திருக்காங்க. நம்ம சந்தோஷ் தம்பி கரிகாத்தூர்ல இருந்து, போலூர் லைன் கரிகாத்தூர் லைன்ல இருந்து வந்திருக்காரு தம்பி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம தம்பியை பத்தி நம்ம யூடியூப் சேனல்லே போட்டிருக்கேன். அதாவது ஒரு 8-9 ஆண்டுகளுக்கு முன்னாடி மொபைல் நம்ம எல்லாரும் வச்சுக்கிறது ரொம்ப ரேர். அதுவும் யூடியூப் ரொம்ப ரொம்ப ரேர். இப்பதான் எல்லாம் நிறைய வீடியோஸ் நிறைய யூடியூப் சேனல்னு வந்திருக்கு. முதல் முதல்ல நம்மளுடைய ஆரணி சிவா அம்மு கலை குடும்பத்துல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டது நம்ம சந்தோஷ் KVS தம்பி தான். அப்புறம் இன்னும் நல்ல ரீச் ஆச்சு டீமுங்கெல்லாம். அதுக்கப்புறமா தான் இப்ப எல்லா டீமும் யூடியூப்ல வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நாடக ரசிகர்களுக்கு கண்ணுக்கு விருந்தா முதல் முதல்ல எடுத்து யூடியூப் சேனல்ல போட்ட நம்ம சந்தோஷ் KVS தம்பிங்களுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சந்தோஷ் KVS YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சந்தோஷ் KVS YouTube channel சார்பாக அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தம்பி நீங்களும் பேசுங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எப்பவுமே நம்ம சந்தோஷ் KVS YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துல இருக்கிற எல்லா டீமுங்களையும் தம்பி எடுத்து போட்டுட்டு இருப்பாரு. அதுலயும் அதாவது ஒரு சில வீடியோ எல்லாம் எப்படி வரும்னா, அந்த முக்கியமான காமெடி சீன்ஸ் மட்டும்தான் வரும், குரூப் டான்ஸ் மட்டும்தான் வரும். ஆனா சந்தோஷ் KVS YouTube channel போய் பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு டீம் எடுக்கிறாங்கன்னா அந்த கதையோட ஃபுல்லுமே அதுல வரும். அப்பத்துல இருந்தே நீங்க பழைய வீடியோ 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டீம் ஒரு கதை பார்க்கணும்னு சொன்னா அது எல்லாமே அதுல வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஃபுல்லா எடுத்து போடுவாரு தம்பி. பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போடுவாரு. நீங்க எப்பவுமே சந்தோஷ் KVS YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.